ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணா நகர் K4 police station பக்கத்தில் நியூ ஆவடி ரோடு, நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் விஜயாஸ்ரீ மாலில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், கலா உற்சவம்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா மே 23லேருந்து ஜூன் 1 வரைக்கும் 11 மணிலேருந்து ஈவினிங் 9 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போயிட்டு வாங்க, எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அந்த மண்பானை, இந்த கைவினைப் பொருள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதோடைய ரேட்டு என்னன்னு கேட்கலாம் வாங்க. அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள். சொல்லுங்கள் மேடம், இது என்ன?
இது மஞ்சள் உரசுற கல்.
ஆ, மஞ்சள் வருஷத்து. ஆ, okay Okay madam.
100 rupees sir. இது 50 ருபீஸ். இந்த புட்டு எல்லாம் தேய்க்கிறது, கால் வெடிப்பெல்லாம் தேய்க்கிறது.
50. ஆ ஆ ஆ ஓகே. இது எதுங்க மேடம்?
இதுவும் புட் ஸ்க்ரப்பு.
காலுக்கு ஆ
இது கூண்டு.
ஓகே ஓகே. அதெல்லாம் என்ன ரேட்டு மேடம்?
இது சாம்பிராணி போடுறது. இது கூண்டு விளக்கு.
சாம்பிராணி போடுறது. ஆ,
இது 120, இது 100.
இது பாருங்கள், சாம்பிராணி போடுறது ஃப்ரெண்ட்ஸ். இது 120 100 இருக்குது.
புத்தர் சிலை 200.
புத்தர் 200
இந்த கப்ஸ் எல்லாம் பீஸ் 100 ருபீஸ்.
100. அதெல்லாம் மேடம் மெயின் பெரிய இதெல்லாம்.
இதெல்லாம் தயிர் பவுலு.
ஆ, ஓ, தயிர் ஊற்றி வைக்கிற மாதிரி.
2 ஆமாம், சைஸ் வைஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
220.
ஸ்டார்டிங் வந்து 220லேருந்து இருக்கா?
ஆமாம், 270, 250 அது மாதிரி.
ஆ, இது எண்ணி எத்தனை நாளைக்கு மேடம்? ஜூன் 1 வரைக்கும் இருக்குது இல்லையா?
ஆ, சண்டே வரைக்கும் இருக்குது.
சண்டே வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சண்டே டைம்.
இது சண்டே வரைக்கும் இந்த இதெல்லாம் இருக்குது. நீங்களும் இங்கே வந்தால் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த இடிக்கிற கல்லெல்லாம்
அதான் உரல், குட்டி குட்டி உரல்லாம் இருக்குது பாருங்கள்.
இஞ்சி பூண்டு இடிக்கிறது.
இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு இது எல்லாத்துக்கும் இருக்குது. வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. குலோப் ஜாம், அல்வா எல்லாமே இருக்குது பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா பென்னு, இந்த கலர் ஐட்டம் இதெல்லாம் இருக்குது. உள்ளே நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கீ செயின் பாருங்கள். நேம் போட்டு தருவீங்களா?
Yes, sir.
எவ்வளோ?
350, yeah. Like this type.
350யா?
It's metal, sir. Brass metal.
Brass metal.
No rust, no break, no color. Will use long time.
Okay friends, இங்கே பாருங்கள், பிராஸ் மெட்டல் இது. நீங்கள் கேட்குற நேம் வந்து உங்களுக்கு இதில் போட்டு பக்காவாக தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் 300 வருது ஒரு கீ செயின் ஒன்று. வந்தீங்கன்னா வாங்கலாம்.
350.
350 மினிமம் 300 சொல்லியிருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் அதெல்லாம் இருக்குது. மேட்டு, வீட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். ப்ரெஸ் பண்ண பாரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாரு?
சார், 750 வரும் சார்.
750-ஆ?
150லேருந்து ஸ்டார்டிங்
750 ஃப்ரெண்ட்ஸ். அது சின்னதுப்பா. அது அது அது
சார். இது 450 வரும் சார்.
450.
இது பேட்டரி டவுன் ஆச்சு வேணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், வுட் ஐட்டம்லாம் இருக்குது. என்ன ரேட்டு? எல்லாமே rate starting rate? Starting rate
25 ரூபா 5000 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வுட்டில் சேர்ந்தது எல்லாமே பாருங்கள். ஸ்டார்டிங் 25லேருந்து 5000 வரைக்கும் இந்த ஐட்டம் எல்லாமே இருக்குது. நீங்கள் எது வேணுமோ வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வுட்டில் இங்கே பீங்கா ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். பீங்கா ஐட்டம் எல்லாமே இருக்குது பாருங்கள். நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பீங்கா ஐட்டம். அந்த ஜாரியை மூடி போடுற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், மெட்டீரியல் நிறைய இருக்குது. ட்ரெஸ்ஸஸ்லாம் லேடிஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் நல்லா பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். பாய், என்ன ப்ரைஸ் பாய் இதெல்லாம்? Starting price
Short kurtis 350, long kurtis 550.
550 5000?
550.
350 to 550.
Yes, 550, 750.
Friends, இங்கே பாருங்கள், மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டாப் எல்லாமே 350லேருந்து 750 வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உள்ள நிறைய ஸ்டால் இருக்குது, நிறைய போட்டிருக்காங்க. வாங்க பார்ப்போம். பாருங்க, பங்களாதேஷ் சாரியா? Starting price sarees?
Starting 1200.
Starting price final rate last 1200 ஸ்டார்டிங்கா? Starting 1200, last 500. Friends, இங்கே பாருங்கள், இதெல்லாம் சாரீஸ் எல்லாமே. சாரீஸ், சுடிதார் எல்லாமே இருக்கு இல்லையா? மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கா?
200.
இது எல்லாமே ஒரு 1200லேருந்து 1500 ரூபாக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன் நிறைய இருக்குது. வந்தீங்கன்னா கலெக்ஷன் எடுத்துக்கலாம். இது சண்டே ஜூன் 1 வரைக்கும் இந்த ஷாப்பெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே,
మీకు చెప్తాను, మీ ఒక్కరికి అరువు క్రెడిట్ ముత్తు బై క్యాష్, లక్ష్మీ శ్రీనివాసం బై క్యాష్.
இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு
ఒక రూపాయి కూడా అరువు ఉండదు.
கவுண்டர் நாள்
అరువు వాళ్ళకి సింగిల్ రూపాయి సెలవు.
செப்பல்
జనవరి క్లాసు పూరా క్యాష్, ఫుల్ క్యాష్.
இந்த மாதிரி ஐட்டமாக இருக்குது. இந்த
అంత ముగ్గురికి క్యాష్ అండి. ఒక్కొక్క రూపాయి, సింగిల్ రూపాయి కూడా క్రెడిట్ లేదు వాళ్ళకి. మీ ఒక్కరికి ఇస్తాను.
பியூர் காட்டன் பாருங்கள், ஃபுல்லாக காட்டன்.
మీరు ఎప్పుడు మన బాబు కాబట్టి, మన వాళ్ళు కాబట్టి మీకు ఇస్తాను.
ಹಂಗೆ ಮೇಲೆ ಪೇಜ್ ಇರ್ತದೆ.
காட்டன் பிரத்தி
stall number
house of saris Kashmir.
ஆமாம், அது ஸ்டோல்
நம்பர் 3.
ஃபுல்லாக போயிடுங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாரீஸ்லாம் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1600 700க்குள்ளே வருது எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இங்கே பாருங்கள், லேடிஸ் ஐட்டம் அந்த கிளிப்பு, கம்பல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மெட்டீரியல் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெட்ஷீட் மாதிரி அது.
இதான் பெட்ஷீட்.
இது பெட்.
இதான் full.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெட்ஷீட்டு என்ன ரேட்டு
1200, 1500.
ஸ்டார்டிங்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெட்ஷீட் எல்லாமே 1200 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது எல்லாமே. வாங்க உள்ளே பாருங்கள், நிறைய கடை இருக்குது. Churidar starting price
1200.
final last
Last 3 8.
3. Friends, churidar sarees எல்லாமே 1500லேருந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800 வரைக்கும் எல்லாமே மெட்டீரியல் இருக்குது. இங்கே பாருங்கள், பத்தி ஹேண்ட் ஜெய்ப்பூர். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். சென்னை அந்த மாதிரி, காஷ்மீர்.
Bhagalpuri sari, Bhagalpur sari
என்ன rate?
1000 rupees starting price, 1000 rupees.
1000. ம். என்ன மெட்டீரியலு? காட்டனா?
ये चंदेरी कॉटन आएगा, मटका कॉटन आएगा, मोडाल आएगा, मलबरी आएगा, लिनन आएगा।
ம். சவுண்ட். ஆ, சவுண்டு.
ये 1200 आएगा। ये बाटिक में आएगा, ये बाटिक में आएगा
ஆ, 1200.
1200।
சுடிதாரில்
हाँ, चूड़ीदार 950 starting price, 950 starting price.
950. Cotton இல்லை பாலிஸ்டர் மிக்சிங்?
எல்லாமே हैंडलूम कॉटन आएगा।
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டனு, காட்டன் மிக்சிங் தான். மிக்சிங் இல்லையா?
नहीं, pure handloom cotton, handloom cotton 1200.
Pure cotton. ஆ, pure cotton எவ்வளோ ப்ரைஸு? 1200 ஃப்ரெண்ட்ஸ். இது பியூர் காட்டன் சொல்கிறாங்க.
950 starting price churidar, 950।
Churidar starting price 950லேருந்து start ஆகுது பாருங்கள். நல்லாயிருக்கு. எல்லாமே காட்டன் தான்.
चंदेरी है, मोडाल है, मलबरी है।
டாய்ஸ்லாம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருக்காங்க. அதாவது நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர், காஷ்மீர், சென்னை ஜுவல்லர்ஸ் மாதிரி உள்ள நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போகலாம் வாங்க. கூட்டம் நிறைய வந்துகிட்டே இருக்குது.
அவர்கிட்ட லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருக்கேன். அது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமியோட அந்த பிரேசிலு, சாமி அந்த ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது. சாமியோட அந்த சிலைங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. இங்கே பாருங்க, ஷாப்பே நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஃபுல்லாக காட்டன் தான் நல்லா. இந்த பாருங்க, உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லாக ஷர்ட்டு, எல்லாம் காட்டன் ஷர்ட்டுங்க. ஆள் இல்லை, இல்லைன்னா நம்ம ரேட்டு கேட்கலாம். இங்கே பாருங்கள், ராஜஸ்தான் இந்த லேடிஸுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. இங்கே பாருங்கள், ராஜஸ்தான்.
இங்கே பாருங்கள், ஷாப் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 60 ஷாப் நிறைய இருக்குது. டெல்லி, சென்னை, சென்னைன்னு பாருங்கள். வீட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் இருக்குது. குழந்தைங்க தேவையான ஐட்டம் எல்லாம் இருக்குது. வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது.
हाँ ठीक है। और चार का लगाया हुआ ना, स्टूल सेट लगाया हुआ ना है? एक भी स्टूल सेट नहीं लगाया।
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வீட்டில் மாட்டுற மாதிரி, ஷோக்கு மாட்டுற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாய், என்ன ப்ரைஸ் பாய் இதெல்லாம்?
2000 rupees.
Price என்ன பாய்?
Different different prices.
Starting
Starting price is smaller one, 750.
750,
Yes, 20% discount.
20% discount. Friends இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 750. லாஸ்ட்டு எவ்வளோ பாய்? Last price 6000.
600. 600.
இல்லை இல்லை, லாஸ்ட்டு ஹை 9000.
9000 का।
இங்கே பாருங்கள், இது வந்து 700லேருந்து 9000 வரைக்கும் இங்கே எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு நம்ம மாட்டுற மாதிரி அழகாக டெக்கரேஷன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், மரம் மாதிரி அப்படியே ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சோலாப்பூர் செப்பல் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்கள். பஞ்சாப் ஸ்டேட்லேருந்து வந்திருக்கு பாருங்கள் அந்த மாடல் செப்பலுங்க. என்ன rate bhai? Starting bhai, starting rate என்ன?
Starting 650.
Final last
Last
1250. 650 ரூபாலேருந்து 1250 ரூபா வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஷூ செப்பல் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், கடை நம்பர் 41 பஞ்சாப். வாங்க உள்ளே போவோம். இது காஷ்மீர். எல்லாமே இந்த சாரீஸு இந்த மாதிரி நைட்டு துணி ஐட்டம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. இது வாங்க சென்னை கூட்டம் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். சார் ஜெய்ப்பூர் எல்லாமே சுடிதார் மெட்டீரியல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500க்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஸ்டார்டிங்லேருந்து 700லேருந்து உங்களுக்கு எல்லாமே 1500 அதுக்குள்ளே தான் வருது. ஃபுல்லாக மெட்டீரியல் தான் நிறைய இருக்குது பாருங்கள். சென்னை இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி ஐட்டம்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, jewellers Chennai shop, Chennai 44. Necklace, வளையல், அந்த மாதிரி எல்லா ஐட்டம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஷாப் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
Silver item madam, pure stone, pure stone, natural stone, good quality.
இங்கே பாருங்கள், லேடிஸுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்குது. அந்த அவங்க யூஸ் பண்ணுற கம்பல், இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம். இங்கே பாருங்கள், நெக்லஸ் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சேர்த்து தான் ரேட்.
இங்கே பாருங்கள், புக்ஸ் எல்லாம் கூட இருக்குது பாருங்கள். Mumbai shop number 19 Mumbai. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லா மெட்டீரியல் தான் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, பிடிச்சி பாருங்கண்ணா.
இந்தா.
இது எல்லா தானியமும் முளை கட்டி அரைச்சி ஒரே பவுடராக இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
இது வெயிலில் காய வைக்கிறது இல்லை, வறுக்கிறது கிடையாது. தானியங்கள் இல்லைம்மா, இது வந்து வெறும் தானியமாக அரைக்காமல் எல்லாத்தையும் முளை கட்டி 30 தானியத்தையும் முளை கட்டி நிழல்லையே காய வச்சு அரைச்சி பவுடராக இருக்குது.
நிழல்ல
இது வறுக்கிறதும் கிடையாது, வெயிலில் காய வைக்கிறதும் கிடையாது. இது காய்ச்சணுன்ற அவசியம் கிடையாது. சூடாக காய்ச்சின ஒரு டம்ளர் 200 ml பாலுக்கு ஒரு ஸ்பூன் பவுடரை மிக்ஸ் பண்ணி தானியங்கள் சேர்த்துருக்கு, பயிர்கள் சேர்த்துருக்கு, சிறுதானியங்கள் சேர்த்துருக்குது, சிறுதானியங்கள் சேர்த்துருக்குது, பயிரிடங்கள் சேர்த்துருக்குது, எல்லாம் சேர்ந்த பவுடர் இது.
ஆ ஓகே, என்ன ப்ரைஸ் அது?
இது வந்து 280, இங்கே ஆஃபரில் வந்து 250 ரூபா சார்.
ஒரு பாக்ஸ் இது எவ்வளோ கிராம்?
ஆமாம், 400 400 gram.
எவ்வளோ? 400 gram.
ஆமாம், எல்லா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது 400 கிராம். எல்லா தானியமும் வறக்காமல் நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணியிருக்காங்க. ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு பாருங்கள். இது வந்து
சூடான பால் குடிச்சிக்கணும்.
பார்த்தீங்கன்னா 250. இப்போ ஆஃபரில் என்ன தரீங்க?
250 ரூபா.
250 ரூபா ஆஃபரில் தராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
யூஸ் பண்ணிங்க வந்தீங்கன்னா அந்த கடை நம்பர் 21. நீங்கள் சாம்பிள் கூட இங்கே வாங்குனீங்கன்னா கேட்டால் கொடுக்குறாங்க. குடிச்சு பாருங்கள் எப்படி இது.
நாட்டு சர்க்கரை, இந்த பவுட்ரு, பால், உடனே பால் எடுத்து ஆற்றணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வாங்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தானியம் எல்லாமே இருக்குது இதில்.
எல்லாம் முளை கட்டினது.
எல்லாம் முளை கட்டினது. நிழலில் தான் காய வைப்பீங்க, வெயிலில் வறக்கலாம் மாட்டீங்க.
ஆமாம், வெயில காய அரிசி முதல்ல முளை கட்டினது. கை அரிசி, கருப்பு கவுனி, கை குத்துற அரிசி,
இங்கே பாருங்கள், கை குத்துற அரிசி. இது எல்லாமே முளை கட்டி நிழலில் காய வச்சு வறக்காமல் அப்படியே பவுட்ரு பண்ணி ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கருப்பு கவுனி,
250 தான், தாராளமாக யூஸ் பண்ணுங்கள்.
30 தானியமும் சேர்ந்த ஒரே சத்துங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லாக அங்கேருந்து வருது. என்ன starting price sir? Starting price
Starting হচ্ছে 850,
850, last
last 1001, 2001,
1000 2001. Starting எவ்வளோ சொன்னீங்க? 850.
850.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சாரீஸ் மாதிரி இருக்குது. 850லேருந்து 2100 வரைக்கும் இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வெஸ்ட் பெங்கால்லேருந்து வருது. உங்களுக்கு ஷாப் நம்பர் பார்த்தீங்கன்னா 22. இங்கே பாருங்கள், எல்லாமே சாரீஸ் தான். வந்தால் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், குழந்தைங்க விளையாடுற பொருள். அசாம்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே sarees. Starting price
3000, 3000,
3000, last
5000.
5000. Friends, இங்கே பார்த்தீங்கன்னா அசாமில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 3000, லாஸ்ட் வந்து 5000 வரைக்கும் இருக்குது பாருங்கள். சாரீஸு எல்லாமே காட்டனா சார்? பியூர் காட்டனா? காட்டனா? ம், காட்டன் சாரீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.
மேலே வர.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தம் ஒரு 61 ஷாப் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தீங்கன்னா நல்லா வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு போகலாம். எல்லா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாங்குற மாதிரி தான் இருக்குது, ரொம்ப ஹைலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்குங்க. இதோட நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கூட்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் ஆக ஆக கூட்டம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிளம்புறோம்.
உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வெளியில் எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. உங்களுக்கு வெயில் ஒரு மாதிரி டல்லாக இருக்கோ தெரியல. இங்கே பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை தட்டுங்க. ஓகே, பாய்.